அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். குன்றெல்லாம் குடியிருக்கும் குமரையா, ஞான குருவாக பரிமளிக்கும் முருகையா. குன்றெல்லாம் குடியிருக்கும் குமரையா, ஞான குருவாக பரிமளிக்கும் முருகையா. என்றென்றும் உனை நாங்கள் மறவாமல் எண்ணி, என்றென்றும் உனை நாங்கள் மறவாமல் எண்ணி, மன்றாடி வரம் பெற்று மகிழ்வோம் சுடராய் மின்னி, மன்றாடி வரம் பெற்று மகிழ்வோம் சுடராய் மின்னி, மன்றாடி வரம் பெற்று மகிழ்வோம் சுடராய் மின்னி. குன்றெல்லாம் குடியிருக்கும் குமரையா, ஞான குருவாக பரிமளிக்கும் முருகையா. வென்றாய் நீ சூரர்களை செந்தூர் கடலோரம், வேலன் உன்னால் இறங்கியது தேவர்களின் பாரம். வென்றாய் நீ சூரர்களை செந்தூர் கடலோரம், வேலன் உன்னால் இறங்கியது தேவர்களின் பாரம். அன்றாடம் உந்தனுக்கு செய்வோம் அலங்காரம், அன்றாடம் உந்தனுக்கு செய்வோம் அலங்காரம். ஆறுமுகா உன்னருளால் கூடும் சுபநேரம், ஆறுமுகா உன்னருளால் கூடும் சுபநேரம். குன்றெல்லாம் குடியிருக்கும் குமரையா, ஞான குருவாக பரிமளிக்கும் முருகையா. என்றென்றும் உனை நாங்கள் மறவாமல் எண்ணி, மன்றாடி வரம் பெற்று மகிழ்வோம் சுடராய் மின்னி, மன்றாடி வரம் பெற்று மகிழ்வோம் சுடராய் மின்னி. குன்றெல்லாம் குடியிருக்கும் குமரையா, ஞான குருவாக பரிமளிக்கும் முருகையா. நன்றி, வணக்கம்.